Pride and Prejudice by Jane Austen. அத்தியாயம் பதினொன்று. இரவு விருந்துக்கு பின் எலிசபெத் ஜேனிடம் சென்று அவளுடைய உடலில் நல்ல முன்னேற்றம் இருந்ததால் வரவேற்பறைக்கு அழைத்துச் சென்றாள். இரு சகோதரிகளும் அவளை இன்முகத்துடன் வரவேற்று வீட்டிலுள்ள ஆண்கள் உள்ளே நுழையும் வரை மிகவும் நன்றாக பேசிக்கொண்டிருந்ததை இதுவரை எலிசபெத் கண்டதில்லை. மேலும் அவர்கள் உரையாடிய விதமும் சிறப்பாக இருந்தது. ஒரு விஷயத்தை மிகவும் துல்லியத்துடனும் ஒரு நிகழ்ச்சியை ஆச்சரியத்துடன் விளக்கி அதனை தாங்கள் எவ்வாறு ரசித்தனர் என்பதை பற்றி உற்சாகமாக பேசிக்கொண்டிருந்தனர். ஆனால் ஆண்கள் உள்ளே நுழைந்தவுடன் அவர்களது கவனம் ஜேனை விட்டு உள்ளே நுழைந்தவர்களிடம் சென்றது. மிஸ் பிங்க்லியின் கவனம் டார்சியின் மீது சென்றது. அவன் உள்ளே நுழைவதற்குள் அவனிடம் சொல்வதற்கு ஏதோ விஷயம் அவளிடம் இருந்தது. ஆனால் அவனோ நேராக மிஸ் பென்னட்டிடம் வந்து அவளது உடல்நலத்தை பற்றி பணிவாக விசாரித்தான். மிஸ்டர் ஹர்ஸ்டும் வணக்கம் சொல்லியவாறு மிக்க சந்தோஷம் என்றார். பிங்க்லியின் விசாரிப்பில் கனிவும் பரிவும் இருந்தன. அவன் மிகவும் சந்தோஷமாகவும் ஜேனிடம் கரிசனமாகவும் நடந்து கொண்டான். ஜேனுக்கு இடமாற்றம் எந்தவித பாதிப்பையும் தரக்கூடாது என்று அந்த அறையை சூடாக்கும் முயற்சியில் முதல் அரை மணி நேரத்தை செலவழித்தான். பிங்க்லியின் அறிவுரைப்படி ஜேன் கதவிற்கு நேரே உட்காராமல் அடுப்பிற்கு மறுபக்கமாக உட்கார்ந்தாள். பிங்க்லி அவள் அருகே சென்றமர்ந்தான். வேறு எவருடனும் அதிகம் பேசவில்லை. எதிர்ப்புறத்தில் வேலையாக இருந்த எலிசபெத் இதை எல்லாவற்றையும் சந்தோஷமாக கவனித்துக் கொண்டிருந்தாள். தேநீர் அருந்திய பின் மிஸ்டர் ஹர்ஸ்ட் சீட்டாட மிஸ் பிங்க்லியிடம் ஞாபகப்படுத்தினான். ஆனால் அதை அவள் கேட்கவே இல்லை. டார்சிக்கும் சீட்டு பிடிக்காது என்பதை எப்படியோ அறிந்த மிஸ் பிங்க்லி மிஸ்டர் ஹர்ஸ்ட் வெளிப்படையாக கேட்டும் மறுத்துவிட்டாள். யாருக்கும் சீட்டாட விருப்பமில்லை என அவள் சொல்லிய பொழுது எல்லோரும் மௌனமாக இருந்தது அதை ஆமோதிப்பது போல் இருந்தது. அதனால் வேறு எந்த வேலையும் இல்லாததால மிஸ்டர் ஹர்ஸ்ட் சோஃபாவில் படுத்துக்கொண்டு உறங்க ஆரம்பித்தார். டார்சி ஒரு புத்தகத்தை கையில் எடுத்துக்கொண்டான். மிஸ் பிங்க்லியும் புத்தகம் படிக்க ஆரம்பித்தாள். மிஸ்ஸஸ் ஹர்ஸ்ட் தன் கை வளையல்களையும் மோதிரத்தையும் திருகிய வண்ணம் அவ்வப்பொழுது தனது தம்பி ஜேன் இவர்களது உரையாடலில் கலந்து கொண்டாள். மிஸ் பிங்க்லி புத்தகத்தை வாசித்தாலும் டார்சி என்ன படித்து கொண்டிருக்கிறான், எவ்வளவு தூரம் படித்து கொண்டிருக்கிறான் என்பதில்தான் அவளது கவனம் இருந்தது. அவ்வப்பொழுது அவனிடம் ஏதோ கேட்டுக்கொண்டும் அவன் படிக்கும் புத்தகத்தை பார்த்து கொண்டும் இருந்தாள்.
எவ்வளவு முயன்றும் அவனை தன்னுடைய உரையாடலில் ஈடுபடுத்த முடியவில்லை. கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லி முடித்து படிப்பை தொடர்ந்தான். டார்சி படிப்பதிலேயே அப்புத்தகத்தின் இரண்டாம் பாகத்தை படிக்க முயன்றான். வெகு நேரத்துக்கு பிறகு அம்முயற்சியில் தோற்று களைத்து போய் பெரிய கொட்டாவி விட்டவாறு மிஸ் பிங்க்லி பேசலானாள். மாலை பொழுதை இம்மாதிரியாக கழிப்பது எவ்வளவு இனிமையாக இருக்கிறது. புத்தகம் படிப்பது போல சுவாரஸ்யமானது வேறு எதுவும் கிடையாது. மற்ற எதிலுமே எவ்வளவு சீக்கிரம் களைப்பு வந்து விடுகிறது. எனக்கென ஒரு சொந்த வீடு அமையும் பொழுது ஒரு சிறந்த நூலகத்தை கண்டிப்பாக நான் அமைப்பேன். யாரும் இதற்கு பதில் எதுவும் அளிக்கவில்லை. மறுபடியும் சோம்பல் முறித்தவளாய் புத்தகத்தை வைத்துவிட்டு சுவாரஸ்யமாக ஏதேனும் இருக்குமா என்று அந்த அறையை சுற்றி பார்வையை திருப்பிய பொழுது தன்னுடைய சகோதரன் ஒரு நடனத்தை பற்றி ஜேனிடம் சொல்லிக் கொண்டிருந்தது காதில் விழுந்ததால் உடனே அவனை நோக்கி கூறலானாள். சரி சார்லஸ், நீ நெதர்ஃபீல்டில் நடனத்திற்கு ஏற்பாடு செய்வதில் உண்மையிலேயே தீவிரமாக இருக்கிறாயா? நீ தீர்மானம் செய்வதற்கு முன் இங்கு கூடியிருப்பவர்களின் விருப்பத்தை பற்றி கலந்து ஆலோசி என நான் உனக்கு அறிவுரை சொல்ல விரும்புகிறேன். நடனம் ஒரு பொழுதுபோக்கு என்பதை விட தண்டனை என்றுதான் இங்கு நம்மில் சிலருக்கு இருக்கும் என்பதில் எனக்கு சந்தேகமில்லை. நீ டார்சியை தான் சொல்கிறாய் எனில் நடனம் ஆரம்பிப்பதற்கு முன் அவன் வேண்டுமானால் போய் படுத்து தூங்கட்டும். ஆனால் இந்த ஏற்பாடு என்னவோ நிச்சயம்தான். கூடிய சீக்கிரம் எல்லோரும் எல்லோருக்கும் அழைப்பு அனுப்பப் போகிறேன். இந்த நடன ஏற்பாடு எப்பொழுதும் போல ஒரே மாதிரியாக இல்லாமல் சற்று வித்தியாசமாக இருந்தால் நன்றாக இருக்கும் என நினைக்கிறேன். நடனம் மாத்திரம் பிரதானமாக இல்லாமல் ஒருவருடன் ஒருவர் பேசிக்கொள்வது போல அமைந்தால் இன்னமும் அர்த்தமுள்ளதாக இருக்கும். நன்றாகத்தான் இருக்கும் எனதருமை கார்லின். ஆனா நிச்சயமாக இது ஒரு நடன கூட்டம் போல இருக்காது என என்னால் சொல்ல முடியும். மிஸ் பிங்க்லி பதில் ஏதும் கூறாமல் அந்த அறையில் நடக்க ஆரம்பித்தாள். அவள் பார்ப்பதற்கும் லட்சணமாகத்தான் இருந்தாள். நடையும் அழகாகத்தான் இருந்தது. இவையெல்லாம் டார்சியை மனதில் வைத்து கொண்டுதான் செய்தாள் என்றாலும் அவன் ஆடாமல் அசையாமல் தீவிரமாக படித்து கொண்டிருந்தான். தன்னுடைய உணர்ச்சியின் வேகத்தில் இன்னொரு முறை அவன் கவனத்தை ஈர்க்கும் முயற்சியில் எலிசபெத்தை நோக்கி, மிஸ் எலிசா பெனட், என்னை போல நீங்களும் இந்த அறையில ஒரு முறை சுற்றி வந்தால்.
ஒரே இடத்தில் உட்கார்ந்து கொண்டு இல்லாம களைத்த உடம்பை கொஞ்சம் தெம்பாக இருக்கும் இல்லையா? எலிசபெத்திற்கு ஆச்சரியமாக இருந்தாலும் உடனே சம்மதித்தாள். மிஸ் பிங்க்லி எந்த நோக்கத்தோடு கூறினாலோ அதில் வெற்றியும் அடைந்தால் போல் இருந்தது டார்சியின் செய்கை. ஏனெனில் டார்சி நிமிர்ந்து அவளை பார்த்தான். இருவரும் நடப்பதை வியப்புடன் பார்த்த டார்சி தன்னை அறியாமல் புத்தகத்தை மூடி வைத்தான். அவனையும் தங்களுடன் நடக்க அழைத்தனர். ஆனால் எந்த இரண்டு காரணங்களுக்காக அவர்கள் நடக்கிறார்களோ அது கெட்டு போய்விடும் என மறுத்துவிட்டான். இதற்கு அவனுடைய அர்த்தம் என்னவாக இருக்கும் என தெரிந்து கொள்ள துடித்தாள் மிஸ் பிங்க்லி. எலிசபெத்திற்கு அவனை புரிகிறதா எனவும் கேட்டாள். தெரியவில்லை என்ற எலிசபெத், ஆனால் நம்மிடம் கடுமையாக நடந்து கொள்கிறார் என்பது மட்டும் புரிகிறது. அவனுக்கு ஏமாற்றம் அளிக்க வேண்டும் எனில் நாம் இதை பற்றி அவனிடம் ஒன்றும் கேட்கக்கூடாது என்றாள். ஆனால் மிஸ் பிங்க்லிக்கு எந்த விதத்திலும் டார்சிக்கு ஏமாற்றம் தர விருப்பமில்லை. அதனால அந்த இரண்டு காரணங்கள் என்னவாக இருக்கும் என விடாமல் கேட்டுக்கொண்டிருந்தாள். அவள் அவனை பேச அனுமதித்த மறு வினாடியே, எனக்கு அதை பற்றி விளக்க எந்த ஆட்சேபனையும் இல்லை என்றான். நீங்கள் ஏன் இவ்வாறு மாலை பொழுதை கழிக்க விரும்புகிறீர்கள் என்றால், ஒன்று, உங்கள் இருவருக்கும் ரகசியமாக பேச ஏதோ விஷயங்கள் இருக்கும், அல்லது நடக்கும் பொழுது உங்களது அழகான தோற்றம் வெளிப்படுகிறது என்று உங்களுக்கு தெரியும் என்பதிலும் இருக்கும். முதலாவது காரணம் என்றால் நான் உங்களுடன் கூட நடப்பது உங்களுக்கு இடைஞ்சலாக இருக்கும். இரண்டாவது காரணம் எனில், நான் இங்கு அடுப்பின் அருகில் உட்கார்ந்தால்தான் உங்களை மேலும் நன்றாக ரசிக்க முடியும் என்றான். ஹோ, என்ன ஒரு அதிர்ச்சி என்ற மிஸ் பிங்க்லி, இது போன்ற வெறுக்கத்தக்க ஒன்றை நான் கேட்டதே இல்லை. இந்த மாதிரி பேசியதற்கு நாம் என்ன தண்டனை தரலாம் என்று கேட்டாள். தண்டனை தர வேண்டும் என்று தோன்றினால் அது சுலபந்தான். நாம் அவனை கேலி செய்யலாம், அல்லது அவனை பார்த்து சிரிக்கலாம். அவனை உனக்கு நன்கு தெரியும் என்பதால் எப்படி அவனை கேலி செய்யலாம் என உனக்கு தெரிந்திருக்க வேண்டும் என்றாள் எலிசபெத். எனக்கு தெரியாது. அவனுடன் உள்ள நெருக்கம் எனக்கு இன்னும் இதை கற்றுக் கொடுக்கவில்லை. அமைதியான குணமும் சமயோசித புத்தியும் கொண்ட அவனை எப்படி கேலி செய்ய முடியும்? நம்மை அப்படி செய்ய விடாமல் தடுத்து விடுவான். காரணமே இல்லாமல் சிரித்தால் நாமே கேலிக்குரியவர கேளிக்கைக்குரியவர்களாகி விடுவோம்.
அப்பொழுது அவன் ஜெயித்தது போலாகிவிடும். டார்சியை பார்த்து சிரிக்கக்கூடாதா என்ற எலிசபெத், இது ஒரு அசாதாரணமான குணம். இம்மாதிரி எனக்கு தெரிந்தவர்கள் பல பேர் இருந்தால் அது எனக்கு பொருந்தாது. ஏனெனில் சிரிப்பது எனக்கு மிகவும் பிடிக்கும். மிஸ் பிங்க்லி என்றழைத்த டார்சி, எலிசபெத் தேவைக்கு அதிகமாக என்னை பற்றி பேசுகிறாள். வாழ்க்கையில் கேலி செய்வதையே குறிக்கோளாக கொண்டவர்கள் விவேகமாக செய்த சில நல்ல செயல்களையும் கிண்டல் செய்வார்கள் என்றான். அதற்கு எலிசபெத், அப்படிப்பட்ட மனிதர்கள் கண்டிப்பாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்குள் ஒருவராக நான் இருக்கவில்லை என நம்புகிறேன். நல்ல விஷயங்களை கிண்டல் செய்ய மாட்டேன் என நினைக்கிறேன். அறிவற்ற, அர்த்தமற்ற, சபல புத்தி உடைய முரண்பாடான எதை கண்டாலும் நான் சிரிப்பேன். ஆனால் உன்னிடம் இவையெல்லாம் இல்லை என நினைக்கிறேன். இவையெல்லாம் இல்லாமல் இருப்பது சாத்தியமில்லை. இவற்றை தவிர்க்கவே முயற்சி செய்கிறேன். கர்வம், பெருமை போன்றவற்றையும். ஆமாம், பெருமை என்பது ஒரு பலவீனம்தான். மேன்மையான குணமுள்ளவனிடம் கர்வம் இருந்தால் அது அவன் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். தனது சிரிப்பினை மறைக்க முயன்ற எலிசபெத் அவ்விடத்தை விட்டு அகன்றாள். டார்சியை பரிசோதனை செய்தது முடிந்தது என நினைக்கிறேன். அதன் முடிவு என்ன என்று மிஸ் பிங்க்லி கேட்டாள். டார்சியிடம் குறைகளே இல்லை என நான் மனப்பூர்வமாக நம்புகிறேன். அவனும் அதை மறைக்காமல் ஒப்புக்கொள்கிறான். இல்லை என்ற டார்சி, அம்மாதிரி எதுவும் நான் சொல்லவில்லை. என்னிடம் குறை இருக்கிறது. ஆனால் ஒரு விஷயத்தை தப்பாக புரிந்து கொள்ள மாட்டேன். என் கோபத்திற்கு நான் உத்தரவாதம் கொடுக்க முடியாது. என்னை சுற்றி இருப்பவர்களுக்கு அது இசைந்தும் கொடுக்காது. மற்றவர்களுடைய முட்டாள்தனம், கெட்ட பழக்க வழக்கங்களை என்னால் மறக்க முடியாது. முக்கியமாக அவை என்னை பாதித்தால் பிடிக்காததை வெறுப்பதுதான் என்னிடம் உள்ள குறை. என்னுடைய நல்ல அபிப்பிராயத்தை ஒருவர் இழந்துவிட்டால் அது இழந்ததுதான் என்றான். இது ஒரு குணக்குறைதான். பிடிக்காது என்பது ஒரு குறை என்றாலும் அது ஒரு நியாயமான குறைதான். இதனை கண்டு என்னால் சிரிக்க முடியாது. நீ என்னிடம் இருந்து தப்பித்தாய் என்றாள் எலிசபெத். எல்லோருடைய குணத்திலும் ஒரு குறை இருக்கும். எந்த படிப்பும் அதனை மாற்ற இயலாது. எல்லோரையும் வெறுப்பதுதான் உன் குறை. மற்றவர்களை தவறாக புரிந்து கொள்வதுதான் என் குறை என்றான் அவன் சிரித்தவாறு.
தான் பங்கேற்காத இவ்வுரையாடலை கேட்டு களைப்படைந்த மிஸ் பிங்க்லி, சிறிது நேரம் இசையை கேட்டு ரசிக்கலாமே. லூயிசா, நான் திரு மிஸ்டர் ஹர்ஸ்டை எழுப்பிவிட்டால் நீ பொருட்படுத்த மாட்டாயென நம்புகிறேன் என்றாள். அவளது சகோதரி அதற்கு எந்தவித எதிர்ப்பும் தெரிவிக்கதா தெரிவிக்கவில்லை. பியானோ திறக்கப்பட்டது. எலிசபெத்துடன் பேசி களைப்படைந்த டார்சிக்கும் இம்மாறுதல் ஒரு நல்ல வரவேற்பாக இருந்தது. எலிசபெத் மீது அதிகமாக கவனம் செலுத்துகிறோமோ என அவன் அஞ்ச ஆரம்பித்தான். அத்தியாயம் பதினொன்று முடிந்தது.